இன்கம் வருமானம், வருமானம். கொலிஷன் கூட்டணி, கூட்டணி. ஃபேர் நியாயமான, நியாயமான. ஷார்ட்லி சீக்கிரத்தில் அல்லது சுருக்கமாக, சீக்கிரத்தில் அல்லது சுருக்கமாக. ரிமைன் மீதி, மீதி. ஸ்டிர் கலக்கு, கலக்கு. ஆங்ஸைட்டி கவலை, கவலை. லெஸ் குறைவாக, குறைவாக. ஸ்டொமக் வயிறு, வயிறு. சேட் சோகம், சோகம். லிவிங் வாழும், வாழும். டெஸ்பைட் இருந்தாலும், இருந்தாலும். புக் புத்தகம், புத்தகம். டியர் அன்பே, அன்பே. லெக் கால், கால். ஆஃப் உடைய, உடைய. ஃபைண்டிங் கண்டுபிடிப்பது, கண்டுபிடிப்பது. இமிகிரண்ட் புலம்பெயர்ந்தவர், புலம்பெயர்ந்தவர். ட்ரெடிஷ்னல் பாரம்பரிய, பாரம்பரிய. ஆர்டினரி சாதாரண, சாதாரண.